மிதுன ராசி என்பவர்கள் நானும் நல்லா இருக்கணும், மற்றவங்களும் நல்லா இருக்கணும், இப்படி தான் நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனாலுமே பாதிப்புங்கிறது உங்களுக்கு அதிகமாக தான் இருக்குதுன்னு சொல்லலாங்க. எப்பயுமே இந்த மிதுன ராசிக்காரங்க பொறுத்த வரைக்குமே உழைப்பால தான் முன்னேறணும்னு நினைப்பாங்க. யாருக்கிட்டையும் எந்த இடத்துலையும் கையேந்தி நிற்கக்கூடாது. இந்த இலவசங்கிறது உங்களுக்கு பிடிக்காது. நான் என்ன வேலை செய்யணும் அதுக்கு தகுந்த பலன் கிடைச்சா போதும், உழைப்பால தான் முன்னேறணும். எதுவாக இருந்தாலும் தான் சம்பாதிக்கிற பணத்தில் தான் வாழ்க்கையில் ஒரு வாழ்க்கை நடத்தணும்னு நினைக்கக்கூடியங்கன்னு கேட்டிங்கன்னா இது மிதுன ராசிக்காரங்கன்னு சொல்லலாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு வாழ்க்கையில் இந்த நேரங்கிறது கொஞ்சம் படாத பாடு படக்கூடிய சூழ்நிலை தான். பண கஷ்டம் ஒரு பக்கம், மன கஷ்டம் ஒரு பக்கம்னு இந்த நேரம் நீங்கள் இருந்துக்கிட்டு தான் வரீங்க. எவ்வளோ பாடுபட்டாலும் பொருளாதார நிலையில் ஒரு முன்னேற்றங்கிறது இந்த நேரம் கிடைச்ச பாடு இல்லை. ஒரு பக்கம் ஒரு விஷயத்தை சரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா இன்னொரு பக்கம் வேற வகையில் பாதிப்புங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குது. எவ்வளோதான் சம்பாரிச்சாலும் கை நிறைய பணம் இங்கே கொண்டு வந்தால் கூட அடுத்த நிமிஷமே எங்கே போகுதுன்னே தெரியல. பணங்கிறது கையில் தங்காத சூழ்நிலை, பணத்தை சேமிக்க முடியாத சூழ்நிலையில இந்த நேரம் நீங்கள் இருந்துட்டு தான் வரீங்க. பண கஷ்டத்தையாவது சமாளிச்சிடலாம். ஆனால் அந்த குடும்பத்திலையும் சரி, இந்த சொந்த பந்தையில் வகையிலையும் சரி, நீங்கள் படக்கூடிய மன கஷ்டங்கிறது சொல்லி மாளாது. வெளியில் இருக்கக்கூடியவங்களுக்கு என்னவோ நீங்கள் நிம்மதியான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிற மாதிரியும் ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிற மாதிரியும் ஒரு பிம்பத்தை நீங்கள் ஏற்படுத்திருக்கிறீங்க. ஏன்னா வீட்டில் ஆயிரம் நடக்கட்டும், அதை வெளிநபர்கிட்ட கொண்டு போகக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியங்கன்னு கேட்டீங்கன்னா இந்த மிதுன ராசிக்காரங்க தான். அந்த வகையில் வெளியில இருந்து பார்க்கக்கூடியவங்களுக்கு என்னவோ நீங்கள் இந்த நேரம் உங்களுக்கு சூழ்நிலை சாதகமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அப்படி இல்லை. உண்மையிலே பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் நிறைய பிரச்சனை இருக்குது, நிறைய மனவேதனையோடு வாழ்ந்துட்டே வரீங்கன்னு சொல்லலாங்க. திக்கில்லாதவங்களுக்கு இந்த தெய்வம் தான் தொடங்குற மாதிரி தெய்வத்து மேலே பாரத்தை போட்டுட்டு தான் நீங்கள் வாழ்ந்துட்டு வரீங்க. கும்பிடாத சாமி இல்லை, ஏறாத கோவில் இல்லை, எத்தனையோ வழிபாட்டு முறையை செஞ்சு பார்க்குறீங்க. ஆனால் நாளுக்கு நாள் பிரச்சனை கஷ்டங்கிறது அதிகமாக தான் இருந்துட்டு இருக்குது. வாழ்க்கையிலுமே இந்த நேரங்கிறது மிதுன ராசி என்பவர்களுக்கு பிரச்சனை இல்லாமலாம் இல்லை. சொந்த பந்த வகையில தான் பிரச்சனை. வீட்லயாவது ஓரளவுக்கு சமாளிக்கலான்னு பார்த்தீங்கன்னா வீட்லையுமே காரணம் இல்லாத பிரச்சனை, குழந்தைகள் வழியில பாதிப்புங்கிறது அதிக மேல இருக்குது. இந்த சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனை இந்த நேரம் மிதுன ராசி என்பவர்கள் நீங்கள் சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறீங்க. அந்த வகையில் நீங்கள் எத்தனையோ வழிபாட்டு முறையை செஞ்சு பார்த்துருப்பீங்க. இந்த வழிபாட்டு முறையை தான் செஞ்சு பாருங்க, ஒரு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டு. அப்படி பார்க்குறப்ப இந்த குல தெய்வத்துக்கும் மேலான ஒரு சக்தி ஒன்று இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அதுதாங்க இந்த கன்னி தெய்வ வழிபாடுன்னு சொல்லுவாங்க. கன்னி தெய்வ வழிபாடுன்னு சொன்னீங்கன்னா அது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட குடும்பத்தில் வாழ்ந்தவங்க, நம்ம கூட பிறந்தவங்களா இருக்கலாம், நம்ம தந்தை கூட பிறந்தவங்களா இருக்கலாம். அதே மாதிரி நமக்கு நாம பிறக்கிறதுக்கு முன்னாடி, நமக்கு முன்னாடி இந்த 12 வயசுக்குள்ளேயே மறைஞ்சு போகிறாங்களே அவங்க எல்லாமே கன்னி தெய்வம்னு சொல்லுவாங்க. கன்னி தெய்வத்தை வழிபடக்கூடிய முறை தான் ஒரு சிறப்பான விஷயம்னு சொல்லலாங்க. குலதெய்வத்தை விட அதிக சக்தி வாய்ந்திருக்கக்கூடிய விஷயமா இந்த கன்னி தெய்வ வழிபாடுங்கிறது நமக்கு சொல்லப்படுது. பெரும்பாலுமே நம்முடைய குடும்பத்தில் குலதெய்வத்தோட கோபம், முன்னோருடைய கோபம் மாதிரி தான் இந்த கன்னி தெய்வ கோபம் இருந்தாலுமே பல பிரச்சனைங்கிறது நமக்கு சந்திக்கிற மாதிரி தான் இருக்கும். நம்ம சுற்றி சுற்றியே நிறைய நடக்கும். நமக்கு பொறுத்த வரைக்குமே நமக்கே தெரியும் ஏதாவது ஒரு வகையில் பாதிப்பு இருந்துக்கிட்டே இருக்குது. காரணமே இல்லாமல் சண்டை சச்சரவு ஏற்படுறது நம்முடைய கண்ணுக்குங்கிறது தெரியாது. ஆனால் இது பெரும்பாலும் நம்முடைய ஜாதக அடிப்படையிலையா இருக்கட்டும், இல்லைன்னா வேறு விதமாக கண்டுபிடிக்கக்கூடிய வாய்ப்பு இல்லாமல் இருக்கும். அப்படிப்பட்டவங்க முக்கியமாக இந்த விஷயம் பொறுத்த வரைக்குமே பெரிய அளவில் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நிறைய பேர் யோசிப்பாங்க கன்னி தெய்வ வழிபாடுனாலே பயப்படக்கூடியவங்க எல்லாமே இருப்பாங்க. அப்படி இல்லை, நீங்கள் சாதாரணமாகவே மற்றவங்கள நம்பாமல் நீங்களாவே உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் பொறுத்த வரைக்குமே இந்த விஷயத்தை செய்கிறது ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். அதுவுமே பிரிஞ்சிருக்கக்கூடிய கூட இந்த அங்காளி பங்காளி வகையில் எல்லாமே ஒன்று சேர்ந்து அந்த கன்னி பெண்ணை, அந்த கன்னி தெய்வத்தை நீங்கள் மனதார கூப்பிட்டு வழிபாடு செஞ்சாலே கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் பல அற்புதம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த கஷ்டம் எல்லாமே தீரும். மன கஷ்டமாக இருக்கட்டும், பண கஷ்டமாக இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனை தீரக்கூடிய அமைப்புங்கிறது இந்த கன்னி தெய்வ வழிபாட்டால் உண்டுன்னு சொல்லலாம். அப்படி எப்படி நீங்கள் கன்னி தெய்வ வழிபாட்டை செய்யணும், அந்த கன்னி தெய்வ வழிபாட்டோட மகத்துவம் என்ன, முக்கியத்துவம் என்ன, இது எல்லாமே இந்த பதிவில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இனி அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுக்குமே மிதுன ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க நீங்கள் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்கிறத மறக்காமல் சொல்லிட்டு போங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் இந்த சேனலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலம் வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. அதனால மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய நபராக இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியாக தீர்வு காணும்னு நீங்கள் விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். பெரும்பாலுமே பெண்ணாக பிறந்தாலே இந்த உலகத்தை இயக்கக்கூடிய ஒரு சக்தி எதுன்னு கேட்டிங்கன்னா இதை பெண்ணுன்னு சொல்லுவாங்க. பெண் தெய்வங்கிறது ஒரு ரொம்ப முக்கியமான விஷயமா காலங்காலமாக இருந்துட்டு வரக்கூடிய விஷயங்க. உயிருக்குள்ள உயிர் சுமந்து மனித குலத்தை விருத்தி அடையக்கூடிய செய்யக்கூடிய யாருன்னு கேட்டிங்கன்னா பெண் தான். அப்படிப்பட்ட பெண் பொறுத்த வரைக்குமே ஒரு கன்னி பெண்ணா, அதாவது திருமணம் ஆகாமல் இல்லை ஏதாவது ஒரு காரணத்தினால தாய்மைன்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய வரத்தை பெற முயற்சி செய்யாமல் ஒரு பெற முடியாமல் மறைஞ்சவங்க எல்லாமே கன்னி தெய்வமாக மகா சக்தியை பார்க்கக்கூடிய விஷயங்கிறது நம்முடைய விஷயத்துல உண்டு. கையெடுத்து கும்பிட்டாலே பல நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த கன்னி தெய்வத்தை மறக்காம செய்யக்கூடியவங்களுக்கு வாழ்க்கையில நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். அப்படி பார்க்குறப்ப நீங்க பொறுத்த வரைக்குமே வீட்டில் இந்த விஷயம் செய்யறது நல்லது. கன்னி தெய்வ வழிபாட்டால என்ன பலன் கிடைக்குன்னு முதல்ல தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா மாங்கல்ய பலம் அதிகரிக்கும். கல்யாணமாக இருக்கிறாங்க, திருமணம் ஆகாமல் இருக்கிறாங்கன்னா திருமண யோகம் கைகூடி வரும். அதே மாதிரி குழந்தை பிறப்பாக இருக்கட்டும், குழந்தைகள் பெரும்பாலும் காரணமே இல்லாமல் வீட்டில் அழுதுகிட்டே இருப்பாங்க. சின்ன குழந்தைகள் எல்லாமே காரணம் இல்லாமல் அழுகிறது, ஏதாவது ஒரு உடல்நல பாதிப்பு இருக்கிறது, அப்படி இல்லாமல் இருந்தாலே கிராமத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் செய்யக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கன்னி தெய்வத்தை நினச்சி வழிபாடு செய்வாங்க. அது அந்த பார்க்குறப்ப இந்த விஷயம் உங்கள் வாழ்க்கையில் பல தடை இருக்குது, பல பிரச்சனை இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் கன்னி தெய்வத்தை வழிபாடு செய்யறதான். பெரும்பாலும் இது முக்கியமாக இந்த ஆடி மாதம், தை மாதம், இந்த பங்குனி உத்தரத்தன்னைக்கு இந்த கன்னி தெய்வத்தை மறக்காமல் வழிபடக்கூடியவங்க எல்லாமே இன்றைக்குமே இருக்கிறாங்க. பெரும்பாலானவங்க அதை மறந்துட்டாங்க. அப்படிப்பட்டவங்க இந்த மாதங்களும் நீங்கள் செய்கிறது நல்லது தான். அதே மாதிரி அந்த மாதம் செய்ய முடியாதவங்க கூட இந்த செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நாட்களில் உங்களுடைய குடும்பத்தில் இருந்த கன்னி தெய்வ படம் இருந்தால் கன்னி தெய்வத்தை படத்தை வச்சு அந்த கன்னி தெய்வத்துக்கு உண்டான விஷயத்தை செய்யறது நல்லது. பெரும்பாலும் அந்த கன்னி பெண்ணுக்கு, கன்னி தெய்வத்துக்கு ரொம்ப வேண்டப்படக்கூடிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா குடும்ப ஒற்றுமை தாங்க.
எல்லாரும் ஒன்று சேர்ந்து மனசாபம் எதுவும் இல்லாமல் இந்த கண்ணியை வணங்குனீங்கன்னா அந்த கண்ணிங்கிறது உங்களுக்கு நல்லது செய்ய ஆரம்பிக்கும். பெரும்பாலுமே அந்த கண்ணி எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது அந்த கண்ணியால் நம்ம குடும்பத்தில் ஒன்று சேர்ந்து வாழ முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். நம்முடைய சந்தோஷத்தை எதிர்பார்க்கக்கூடியது அந்த கண்ணி தான். அதனால அங்காளி பங்காளி வகையில் சண்டை இருந்தாலும் சரிங்க, முக்கியமாக நீங்கள் எல்லாமே ஒன்று சேர்ந்து வணங்குனீங்கன்னா இன்னும் கன்னி மனங்கிறது குளிர்ந்துடும், உங்களுடைய வம்சமே சிறப்படையக்கூடிய வாய்ப்புண்டு. அதனால இந்த விஷயத்தை செய்ய பாருங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் ஒன்று சேர்ந்து அந்த குழந்தைக்கு, அந்த கன்னி பெண்ணுக்கு உண்டான உடை, அதே மாதிரி அதை அணியக்கூடிய ஆடை, அது என்ன பிடிக்குமோ அது எல்லாமே செய்யலாம். அதை விட பெரிய பெண்ணாக இருந்தால் சேலை வாங்கி நீங்கள் வச்சு வணங்குறது நல்லதுதான். இந்த அந்தி கருங்கல்ல தான் இதை செய்வாங்க. அதாவது பொழுது சாயிர நேரத்தில் தான் கண்ணியை வணங்க தொடங்குவாங்க. இந்த இளநார்பட்டியில் மஞ்சக்கிழங்கு, சித்தாடை, சேலை, கண்ணாடி சீப்பு, வளையல் வச்சு இந்த பூ வாசனை வரக்கூடிய பூ வைப்பாங்க. பிச்சு பூ, மறிக்கொழுந்து, இந்த மல்லிகை பூ மாதிரியான பூக்களை வச்சு வீடு முழுக்க சாம்பிராணி மணத்தை நிரப்பி தொடர்ந்து இந்த கண்ணியை கூப்பிட்டு வரவேற்பாங்க. இப்படி செய்யறது ஒரு வழக்கமாக இருந்துட்டு வருதுன்னு சொல்லலாங்க. உங்களுடைய குறை என்னவோ அதை சொல்லி நீங்கள் வேண்டிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பெரும்பாலானவங்களுக்கு இந்த விஷயம் செய்யறப்ப அருள் வாக்கு வரக்கூடிய வாய்ப்பெல்லாம் உண்டு. நிறைய பேர் பயப்படுவாங்க இந்த விஷயத்தை செய்யறப்ப. நீங்கள் மனதார பயப்படாமல் மற்றவங்களை நம்பாமல் நீங்களாவே உங்களுடைய குடும்பத்தில் வாழ்ந்துட்டு போன கன்னி பெண்களை நீங்கள் எப்பயாவது இல்லை, நீங்கள் எப்பயுமே வழிபடணும்லாம் கூட இல்லை, வருஷத்துக்கு ஒரு முறையாவது நீங்கள் அதிகாலையில் எழுந்து வீட்டை சுத்தம் செஞ்சு இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சுட்டு வர்றது நல்ல பலன் கிடைக்கும். இப்படி நீங்கள் செய்யறப்ப உங்கள் வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளுக்கு, கன்னி பெண்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி செய்கிறது இன்னுமே சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாங்க. வருஷத்துக்கு ஒரு முறை செய்வாங்க. கன்னிப்பட்டியை திருப்பி அடுத்த வருஷம் திறந்து பார்க்குறப்ப அதே வாசனையோடு இருக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டு. அப்படி வாசனை இருந்தால் கன்னி தெய்வம் துடிப்பாக இருந்து நம்மளோட குடும்பத்தை காப்பாற்றிட்டு இருக்கிறதா உணர்வாங்க. இந்த விஷயத்தை தொடர்ந்து நீங்கள் செய்ய பாருங்க, கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. எந்த வகையில் கஷ்டம் ஏற்படுதுன்னு தெரியாதவங்களுக்கு கூட இந்த விஷயத்தை நீங்கள் செய்யறதால ஒரு நல்ல பலன் கிடைக்க அதிகப்படியான வாய்ப்பு காத்திருக்குன்னு சொல்லலாம். இந்த விஷயத்தை செய்ய பாருங்க, கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. அதே மாதிரி எல்லாருமே ஒன்று சேர்ந்து அமர்ந்து இந்த நேரத்தில் சாப்பிடணும். குடும்ப தலைவி எல்லாருக்குமே பரிமாறிட்டு ஒரே இடத்துல இலை போட்டு எல்லாரும் ஒன்றா சேர்ந்து சாப்பிட்றப்ப இந்த கன்னி தெய்வங்கிறது நமக்கு ஒரு முக்கியமான ஒரு வாழ்க்கையில ஒரு பங்கு அமையக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டு. இந்த விஷயத்தை செய்ய பாருங்க, நிச்சயம் நல்லது நடக்கும். அதே மாதிரி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத மேலுமே இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே நிறைய சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. பயணங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மனசுல இந்த நேரம் ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. புத்திசாலித்தனமும் சிறப்பாக இருக்குது. கொடுத்த வாக்கை எப்படியாவது காப்பாற்றணும்னு நீங்கள் பாடுபடுவீங்க. அதுலேயுமே உங்களுக்கு சிறப்பான பலன் தான். அதே மாதிரி தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலையிலுமே நல்ல மாற்றம் காத்திருக்குது. பதவி, புதுசாக பொறுப்பு கிடைக்கும். கணவன் மனைவி காரணமே இல்லாமல் சண்டை போட்டவங்க கூட இந்த நேரம் நெருக்கம் அதிகமாக இருக்குதுங்க. குடும்பத்தில் பெருசாக பாதிப்பு இல்லை. கொஞ்சம் கோபத்தை தவிர்க்கணும். பேசுகிற பேச்சில் கவனம் கொடுக்கணும். மற்றபடி சிறப்பாக இருக்குது. நீங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து எடுக்கிற முடிவு இந்த நேரம் சாதகம் தாங்க. குழந்தைகள் வழியிலுமே நல்ல மாற்றம் காத்திருக்குது. அதே மாதிரி இந்த நேரம் நீங்கள் எதை சொன்னாலும் சரிங்க, இந்த வீட்டை சுற்றி இருக்கக்கூடியவங்க சொந்த பந்த வகையில் கொஞ்சம் சலசலப்புங்கிறது இருக்கும். அதனால மற்றவங்க மனசில் இடம் பிடிக்கிறது என்னவோ இந்த நேரம் கஷ்டம்தான். ஆனால் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். வேலையில் கவனம் கொடுக்க பாருங்க, குடும்ப வாழ்க்கையில் கவனம் கொடுக்க பாருங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பிள்ளைகள் வழியில கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். இந்த நேரம் வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கவனம் கொடுக்கணும். வாகன வழியில செலவு இந்த நேரம் இருக்கும். அதனால முன்னாடியே திட்டமிட்டுக்கிறது நல்லது.
புதுசாக ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியாத விஷயத்தை செய்கிறீங்கன்னா கொஞ்சம் யோசித்து செய்ய பாருங்க. மற்றபடி இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. இந்த பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருக்க பாருங்க. குடும்பத்தில் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே விருந்தினர் வருகை இருக்கலாம். அதனால கொஞ்சம் செலவு இருக்கும். பூர்வீக சொத்து விற்கிறீங்க வாங்குறீங்கன்னா கொஞ்சம் நீங்கள் இந்த நேரத்தில் நான் அதை பற்றின பேச்சுவார்த்தை தொடங்கலாம். அது கொஞ்சம் சாதகமான பலனை தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி இந்த நேரம் மூத்தவங்களுடைய ஆசீர்வாதம், உங்கள் குடும்பத்தில் மூத்தவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கிறதால நிறைய நல்ல மாற்றம் காத்திருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழிலில் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. பயணத்தில் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. மற்றபடி சிறப்பாக தான் இருக்குது. கொஞ்சம் பேச்சுவார்த்தையிலும் கவனம் கொடுக்கணும். நீங்கள் எந்த இடத்துல போனாலுமே மிதுன ராசி அன்பர்கள் பேச்சுவார்த்தையில் கவனம் கொடுத்துக்கிட்டிங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களை பற்றி யாராவது தப்பாக பேசினா கூட அதை பற்றி கண்டுக்காதீங்க. மனசை கஷ்டப்படுதுன்னு தான் பேசுகிறாங்க. அதனால அதுக்கு நீங்கள் இடம் கொடுக்கக்கூடாது. மற்றவங்க கிட்ட அதிக நெருக்கம் காட்டாமல் இருக்க பாருங்க. இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்குது. முயற்சிக்கு தகுந்த பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வருமானமும் உண்டு, சின்ன சின்ன செலவும் உண்டு. சரியாக திட்டமிட்டுக்கிட்டிங்கன்னா பெருசாக பாதிப்பு இல்லை. இந்த விஷயத்தை செய்ய பாருங்க. கன்னி தெய்வ வழிபாட்டை செய்ய பாருங்க. புதன்கிழமையானா தொடர்ந்து நீங்கள் பெருமாள் வழிபாட்டை செய்ய பாருங்க. கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். கன்னி தெய்வ வழிபாடை செய்யறதுக்கு முன்னாடி உங்கள் குல தெய்வ வழிபாட்டை முதல்ல செஞ்சுட்டு செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே எந்த மாதிரியான வழிபாட்டு முறை செய்கிறதால உங்க வாழ்க்கையில் எல்லாமே நல்ல திருப்பம் ஏற்படுங்கிறதையும் தொடர்ந்து நாம இந்த பதிவுகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நன்றி நண்பர்களே.